நீலகிரியில் முன்னூற்றி இருபது பழங்குடியினர்களுக்கு இந்த ஆண்டு புதிய குடியிருப்புகள் கட்டித்தரப்படும். ஆட்சியர் கௌசிக் தகவல். கலைஞர் நூற்றாண்டு நிறைவிழாவையொட்டி பழங்குடியினர் மக்களுக்கு நடைபெற்ற மருத்துவ முகாமில் பேச்சு. கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழாவையொட்டி Tamilnadu வனத்துறை, மாவட்ட ஊராட்சி மன்றம் மற்றும் ஆதிவாசிகள் நலச்சங்கம் சார்பில் உதகையில் உள்ள பழங்குடியினர் பண்பாட்டு மையத்தில் பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் பழங்குடியின மக்களுக்கு சிறப்பு இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. நீலகிரி மாவட்ட ஊராட்சித் தலைவர் பொன்தோஸ் தலைமையில் நடைபெற்ற இந்த மாபெரும் மருத்துவ முகாமில் தோடர், இருளர், கோத்தர் உட்பட நீலகிரியில் ஆறு விதமான பழங்குடியின மாணவ மாணவிகளுக்கு சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நீலகிரி மாவட்ட கூடுதல் ஆட்சியர் கௌஷிக் கூறுகையில், நீலகிரி மாவட்டத்தில் இந்த ஆண்டு ஊரக மேம்பாட்டு முகமை நிதியின் கீழ் மழை வெள்ளத்தால் வீடுகள் சேதமடைந்து இடிந்துள்ள பழங்குடியினர்களுக்கு வீடு இல்லாத முன்னூற்றி இருபது பழங்குடி குடும்பங்களை கண்டறிந்து அவர்களுக்கு வீடு கட்டித்தர அரசாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும், இதேபோல் கலைஞர் வீடு வழங்கும் திட்டத்தின் கீழ் ஆயிரத்தி இருநூறு வீடுகள் கட்டித்தர இந்த ஆண்டு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இந்த மருத்துவ முகாமில் மாவட்ட வன அலுவலர் கௌதம், பழங்குடியினர் நலச்சங்க பிரதிநிதி ஆல்வாஸ் உட்பட மருத்துவர்கள், பழங்குடியின மாணவ மாணவிகள் பங்கேற்றனர்.
ஒரு சர்வே பண்ணிட்டு நம்ம டிஆர்டிஏ சார்பாக ஒரு ஸ்பெஷல் சர்வே பண்ணும்போது six thousand seven hundred families கிட்டத்தட்ட பிவிடிஜிஸ் இருக்காங்க. அதில் எத்தனை பேர் யாருக்கெல்லாம் வீடு விட்டு போயிருக்குதோ, யாருக்கெல்லாம் வீடு இல்லையோ, ரொம்ப டேமேஜ் ஆயிருக்குதோ, கண்டிப்பாக நாங்கள் வீடு கட்டி கொடுக்குறோம் இந்த திட்டத்தில். அந்த ஊர் தலைவருக்கு நான் அதை ரிக்வெஸ்ட் பண்ணுவேன். அந்த மாதிரி யாருக்காவது விட்டு போயிருக்குது, இப்போ வரை முந்நூற்றி ஐம்பது வீடு மட்டும்தான் கொடுத்துருக்கோம். அது ரியல் நம்பர் அல்ல. கண்டிப்பாக நிறைய வீடு கட்டி கொடுக்குறது நமக்கு இருக்கு. ஊர் தலைவருக்கு ப்ளஸ் ஈவன் நாம ப்ளஸ் நம்ம டிஸ்ட்ரிக்ட் பஞ்சாயத்து சேர்மனுங்க அதை ரிக்வெஸ்ட் பண்ணுவேன். நேற்று கூட கூப்பிட்டு சொன்னார், சார் நமக்கு இந்த மாதிரி நிறைய இருக்குது சார், பண்ணி கொடுக்கணும்னா கண்டிப்பாக பண்ணி தரோம். நிறைய வீடு நமக்கு சாங்ஷன் ஆகுது. எத்தனை வீடு கேட்டாலும் கூட இந்த பழங்குடியினருக்காக கொடுப்பாங்க நம்ம அரசுல. அதுக்காக நான் என்ன ரிக்வெஸ்ட் பண்ணுவேன்னா, நீங்கள் ஒரு லிஸ்ட் நமக்கு கொடுங்க சார், இந்த மாதிரி நீங்கெல்லாம் ஊர் தலைவர் வந்திருக்கீங்க சார், இந்த மாதிரி வீடு போட்டு விட்டு போயிருக்கு சார், எனக்கு சாங்ஷன் ஆகல, ஒரு பட்டா இருக்கு, வீடு இல்லை, இல்லை வீடு ரொம்ப டேமேஜ் இருக்குன்னா கண்டிப்பாக டிஆர்டிஏ சார்பாக நாங்கள் கட்டி கொடுக்குறோம்.